பிறகு தந்தையார் தன் உடலை விட்டு சென்று விட்டார். உடலை விட்டு சென்றதற்கு பிறகு ஒரு 1.5 மாதம் அப்படியே ஓடிட்டுருக்கு. நான் அப்பாவுக்கு முறையாக எந்த திதியும் செய்யவில்லை. ஏற்கனவே எனக்கு பயங்கர மன வருத்தம். ஏன்னா அப்பா தன்னுடைய அறிந்திருந்த சித்துக்களை தனக்காக பயன்படுத்தலை. அவர் வைத்திருந்த அந்த புத்தகங்களையும் அடுத்தவர்களுக்கு தந்து விட்டார். என்னடா இது, அப்பா நமக்கும் ஒன்றும் செய்யலை, தனக்கும் ஒன்றும் செய்துக்கல அவரோட சக்திகளை வைத்துன்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஒரு 1.5 மாதம் பிறகு எனக்கு ஒரு காய்ச்சல் மாதிரி வருது. என்னால் படுக்கையை விட்டே எழுந்திருக்க முடியலை. எங்கள் வீடு சற்று தள்ளி இருக்கும். மருத்துவருக்கு ராத்திரி ஃபோன் செய்தால் மறுநாள் மதியம்தான் வர முடியுன்றாரு. அப்படியே சுருண்டு படுத்திருக்கேன். சில வினாடிகள் அல்லது நிமிடங்களில் என் படுக்கையிலிருந்து அப்படியே கீழே மூச்சு விட முடியாமல் தவறி விழுவதை உணர்கிறேன். அப்போ வந்து யாருன்னா அம்மாவும் நானும் தான் இருக்கோம். அம்மானாலையும் எழுந்திருக்க முடியாது. கீழே விழுறத உணர்றேன். உணர்ந்த உடனே என் உடலிலிருந்து என் ஆன்மா பிரிந்து விட்டதை போல ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. ஏற்பட்டு என் உடம்பை நானே பார்க்கிறேன். அப்போ திடீர்னு அப்பா வரார். அப்பா வந்து, உன் உடலுக்குள் நீ மீண்டும் புகுந்து கொள், உனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது, மக்களுக்கு நிறைய நல்ல செய்திகளை சொல்ல வேண்டும்ன்றார். எனக்கு திடீர்னு ஆச்சரியம். திடீர்னு அறையில் இருக்கும், திடீர்னு அப்பாவோட உருவம் வருகிறது, நம்மிடம் நம்மை வழி நடத்துகிறேன் என்று சொல்கிறார் என்போது நான் அப்பாட்ட கேட்குறேன், என்னப்பா இத்தனை நாள் நீ வரவே இல்லை, நீ ஏன் இன்னைக்கு வந்த அப்படின்னு. அப்போது சொல்கிறார், ஒரு காலத்தில் நான் வந்து லட்சுமி நகரில் கருப்பண்ணசாமி கோயில்னு ஒன்று இருக்கும் பவானியில், அதற்கு நிறைய செய்திருக்கேன், ஞாபகம் இருக்கா? ஒரு 20-25 வருஷம் முன்னாடினார். ஆமாம்ப்பா ஞாபகம் இருக்குது, நாங்கள் கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம், ஏன் வீட்டில் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது ஆலயத்துக்கு இவ்வளோ செஞ்சேன்ட்டு அப்படின்னு. இல்லை, நான் இந்த உடலை விட்டு சென்ற பின்னால் அந்த ஆஸ்பத்திரியில் தான் இருந்தேன். தினமும் என்னை பார்க்க வருவார்களே, இன்னைக்கு வரலையேன்னு எனக்கு தோணிச்சு. அப்பொழுது ஒரு பெரிய உருவம் ஒருவர் வருகிறார், கருப்பண்ணசாமி வந்துட்டு, நீ கவலைப்படாதே, நீ செய்த தானம் தர்மம் உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கே இது போன்ற பல ஆத்மாக்களை உணர்ந்தேன். 1.5 மாதத்திலே உன் மகன் இங்கே வருவான், வந்து உன்னை அவனோட வாகனத்தில் நீ செல்லலான்னார் அப்படின்னு சொன்னார். அப்பொழுதுதான் ஒரு 4 நாட்கள் முன்னால் நான் செல்லும் பொழுது ஒரு இடத்திலே என்னுடைய வாகன ஓட்டுநர் என் வண்டியை நிறுத்தி இருந்தார். அந்த இடத்திலே என் வண்டிக்குள் ஏறி உட்கார்ந்து கொண்டதாக அப்பா சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார், நாளை மறுநாள் இந்த வாகனத்துக்கு ஒரு சிறிய பிரச்சனை வரும், அதுக்கு பிறகு இது கடைக்கு சென்றுவிட்டு இந்த வாகனம் வராது, உன் வாழ்க்கையிலே இந்தந்த நிகழ்வுகள் இந்தந்த நாட்களில் நடக்கும் எல்லாம் எனக்கு சொல்ல ஆரம்பித்தார். முதலிலே எனக்கு சில சமயங்களில் இது கனவா நனவான்னு தெரியாது. பிறகு ஒவ்வொரு சம்பவங்களாக அவர் கனவிலே சொல்வது நிகழத் துவங்கியது. என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், மக்கள் அனைவரும் நம்ப துவங்கினாங்க. ஓ, இவர் திடீர்னு சொல்றார், எல்லாமே நடக்க துவங்குதே அப்படின்ட்டு.
அப்போது எங்கள் அப்பா என்கிட்ட ஒரு மெசேஜ் சொன்னார். வாழும்போது நான் இறைவனை என்றைக்குமே ஒரு வார்த்தை தவறாக பேசலை, இறைவன் தந்த கஷ்டங்களுக்கு நான் அவரை திட்டலை, என் பெற்றோரையும் நான் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசியது கிடையாது என்று நாம் இறைவனையும் பெற்றோர்களையும் மதிக்க துவங்குகிறோமோ அப்பொழுது இறைவன் நாம் இருக்கும் பொழுதும் உதவுவான், நாம் இந்த உடலை விட்டு சென்று விட்டாலும் நமக்கும் உதவுவான், நம் குடும்பத்துக்கும் உதவுவான்றது தான் நிதர்சனம். இந்த இறைவன் நமக்கு நல்லதை செஞ்சிட்டான், இது கெட்டதை செஞ்சிட்டான்னு நாம் இறைவனையே எடை போட துவங்குகிறோம். அது மிகவும் தவறான ஒரு செயல். மக்களுக்கு இறை நம்பிக்கையை சென்றடைய செய்ய வேண்டும். எனவே அவ்வப்போது இந்த நிகழ்ச்சிகளை எடு அப்படின்னு சொல்ல துவங்கினார். அதற்கு பிறகுதான் சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக பதிவிட ஆரம்பித்தேன். யூடியூப் நிகழ்ச்சிகள் வந்தது. இன்று பலரும் பயனடைகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் நிகழத் துவங்கிவிட்டது. சிவ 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 சிவ.